Maths third chapter பயிற்சி 3.6இல் 1st sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்க, கூட்டுக அப்படின்னு சொல்லிட்டு மூணு சப்டிவிஷனும் கொஷின் கொடுத்துட்டாங்க. இப்போ ஒன்று ஒன்று இப்போ நமக்கு ரெண்டு விகிதமுறு கோவை கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இது நம்ம வந்து கூட்டுக அப்படின்னா ப்ளஸ்ஸு ஆட் பண்ணி என்ன மதிப்பு வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், first subdivision x into x plus 1 divide by x minus 2 plus x into 1 minus x divide by x minus 2 கொடுத்துட்டாங்க. இது நமக்கு பாருங்கள், அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ அடுக்கு ப்ளஸ் தான் இருக்குது. கூட்டிக்கலாமா? கூட்டும் போது என்ன வரும்? X into x plus 1 plus இருக்குது சென்டரில், plus x into 1 minus x divide by x minus 2வா ஈக்குவல். இப்போ எக்ஸை கொண்டு உள்ளே பெருக்கலாமா? X into x x square, x into 1 x plus x into 1 plus x plus into minus minus x into x x square divide by x minus 2. Plus x ஸ்கொயருக்கும் minus X square cancel ஆகிடும். ரெண்டு எக்ஸ் கூட்டினா என்ன வரும்? ஒன்று ஒன்று ரெண்டு. அப்போ ரெண்டு x divide by x minus 2 இதுக்கான மதிப்பு. அடுத்து பாருங்கள், second subdivision x plus 2 divide by x plus 3 plus x minus 1 divide by x minus 2. இப்போ இந்த சம் பாருங்கள், நமக்கு அடிமானம் ஒரே மாதிரி இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டையும் ப்ளஸில் இருக்குது, க்ராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாமா? இப்போது எக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் 2 டூவையும் எக்ஸ் மைனஸ் டூவையும் க்ராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். எக்ஸ் மைனஸ் 2 சென்ட்ரல் ப்ளஸ் இருக்கா? ப்ளஸ்ஸு. அடுத்து இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஒன்னா, எக்ஸ் மைனஸ் ஒன்னையும் எக்ஸ் ப்ளஸ் த்ரீயையும் க்ராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். சரிங்களா? டிவைட் பை அடுத்து என்ன இருக்குது? X plus 3 into x minus 2 equal. இப்போ டேர்ம் உள்ளே கொண்டு பெருக்கலாமா? எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயரு, எக்ஸையும் டூவையும் பெருக்கணும் டூ எக்ஸ் வரும். Plus into minus minus, plus ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் எக்ஸ், அப்போ ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் வருமா? ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அடுத்து இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ் குறியாக இருந்தால் மைனஸ் போட்டு ப்ராக்கெட்டில் எழுதணும். ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா அப்படியே பெருக்கலாம். X into x x square, x into மூணு ப்ளஸ் மூணு எக்ஸு மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸு மைனஸ் ஒன்று எக்ஸு, ஒன்று போடலாம் ஒன்று தான், போடலாம் ஒன்று தான். மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு டிவைட் பை கீழே அப்படி எடுத்து எழுதிக்கலாம். X plus 3 into x minus 2. சரிங்களா? ஈக்குவல்.
எக்ஸ் ஸ்கொயரையும் எக்ஸ் ஸ்கொயரையும் கூட்டினா என்ன வரும்? ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். இப்போ plus two x minus two x cancel ஆகிடுமா? இந்த ப்ளஸ் மூணு எக்ஸ் இருக்குது, மைனஸ் ஒரு எக்ஸ் இருக்குது. கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் வரும். மைனஸ் நாலு இருக்குது, மைனஸ் மூணு இருக்குது. குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் ஏழு. டிவைட் பை கீழே இருக்குது x plus three into x minus two. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ இதுக்கான மதிப்பு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? X is cube divide by x minus y plus y cube divide by y minus x. சரிங்களா? இப்போ ஏ சுருக்கும் போது என்ன மதிப்பு வந்து பார்க்கலாமா? இங்கே அடிமானம் நமக்கு ஒரே மாதிரி இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? குறுக்கு பெருக்கல், கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாமா? நீங்கள் அப்படியே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி போடும்போது கீழே ரெண்டு மூணு ஸ்டெப் ஃபார்முலா எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். இல்லை ஈஸியாக போட்டுக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், x is cube divide by x minus y plus y cube divide by, என்ன பண்ணலாம்? இந்த டேர்ம் எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்கா, இதே டேர்முக்கு இதையும் மாற்றிக்கலாம். அப்போ மாற்றும் போது என்ன வரும்? மைனஸ் எக்ஸ் முன்னாடி வந்துடும், ப்ளஸ் ஒய் பின்னாடி வந்துடும். சரிங்களா? Equal x cube divide by x minus y plus y cube divide by, இந்த இதே மாதிரி இங்கே மாற்றும் போது மைனஸ் வெளியே எடுத்துடலாமா? எடுத்துகிட்டு என்ன வரும் உள்ள? Plus x minus y. Minus உள்ள ஒன்று போங்கன்னா minus x minus minus plus y. இது நமக்கு கிடச்சிருச்சா? இங்கே ப்ளஸ், இங்கே மைனஸ்ஸு. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகும்? மைனஸ் ஆகிடுமா? அப்போ x cube divide by x minus y minus y cube divide by x minus ஒய்னு வருமா? படிமனம் ஒரே மாதிரி வந்துருச்சா? இப்போ அடுக்கு மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் பண்ணிக்கலாம். X cube minus y cube divide by x minus ஒய்னு வரும். சரிங்களா? X cube minus y cube இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போ சைடில் கொடுக்குறேன். A cube minus b cube அப்படின்னும் போது a minus b into a square plus ab plus b ஸ்கொயர்னு வருமா? அதுபடி மாற்றலாமா? மாற்றும் போது ஏ எக்ஸுக்கு பதிலாக ஏ, ஒய்க்கு பதிலாக பி. மாற்றும் போது என்ன வரும்? X minus y into x square plus x into y plus y ஸ்கொயர்னு வருமா? எக்ஸ் ஒய் ஃபார்முக்கு மாற்றும் போது டிவைட் பை என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ஒய்னு வரும். பெருக்கல் இருக்கிற எக்ஸ் மைனஸ் ஒய்க்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் ஒய் கேன்சல் ஆகிடுமா? இது என்ன கிடைக்கும்? X square plus x into y plus y square. சரிங்களா? இல்லை இதை நீங்கள் மாற்றாமல் அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன மேலே வரும்னா x power four Plus Y power ஃபோர்னு வரும். அப்போது அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் A plus B whole square form method படி நீங்கள் பிரித்து எடுத்து உள்ள அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படின்னா, இப்போ x power four plus y power ஃபோர்னும் போது நீங்கள் x square plus y square into whole square இந்த மாதிரி மாற்றி கொஞ்சம் ஸ்டெப் ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டு போடுற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா?